அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நான் வாங்கிண்டு வந்த வரம். கதையாசிரியர் ஜே சங்கரன். கதை பதிவு மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. கோபால் ரயில்வேயில் நடுநிலை குமஸ்தாவாக வேலை செய்து வந்தார். அதே செக்ஷனில் அவரைப் போலவே குமஸ்தாவாக வேலை செய்து வந்த சந்திரன். சந்திரனும் கோபாலும் மிக நெருங்கிய நண்பர்கள். கோபாலின் மனைவி மாலா மின்சார வாரியத்தில் வேலை செய்து வந்தாள். அதே வாரியத்தில் வேலை செய்து வந்தாள் சந்திரன் மனைவி கமலா. இருவரும் மிகவும் நெருங்கிய தோழிகள். எனது பெற்றோர்கள் மாதம் ஒரு தடவை என்னை அழைத்து கொண்டு கோபால் வீட்டுக்கு போவார்கள். நான் அவர்கள் குழந்தை சுதாவுடனும் மகேஷுடனும் விளையாடி கொண்டிருப்பேன். இரண்டு வாரம் ஆனதும் கோபாலும் அவரது மனைவியும் தங்கள் இரண்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு எங்கள் வீட்டுக்கு வருவார்கள். நான் சுதாவுடனும் மகேஷுடனும் விளையாடி கொண்டு வந்ததால் எனக்கு பொழுது போவதே தெரியாது. நான் அருகில் இருந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டு வந்தேன். எனக்கு வயது நான்கு. ஒரு நாள் என் அம்மாவுக்கு ஒரு நாள் திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டது. என் அப்பா என்னையும் கூட அழைத்து கொண்டு என் அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்து போனார். மருத்துவமனையில் இருந்த டாக்டர் என் அம்மாவுக்கு ஆஞ்சியோ பண்ணி பார்த்துவிட்டு, சார், உங்க மனைவிக்கு ஹார்ட்ல மூன்று இடங்கள்ல அடைப்பு இருக்கிறது, உடனே அவர்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும் என்று சொல்லிவிட்டார். உடனே என் அம்மா கமலாவுக்கு போன் பண்ணி தன்னுடைய உடம்பு சமாச்சாரத்தை பற்றி சொல்லிவிட்டு மேனேஜரிடம் லீவு சொல்ல சொன்னாள். சந்திரனும் கோபாலுக்கு போன் பண்ணி மாலா உடம்பு சமாச்சாரத்தை சொல்லி ஆபீஸ் மேனேஜரிடம் ஒரு வாரம் லீவு சொல்ல சொன்னார். டாக்டர் சொன்னதை கேட்டு மிகவும் அதிர்ந்து போய்விட்டார் என் அப்பா. நான் ஒன்றும் புரியாமல் என் அப்பா கண்கள் இருந்து கண்ணீரை பார்த்துவிட்டு அப்பாவை பார்த்து, ஏன்பா அழுற, அம்மாவுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டேன். என் அப்பா எனக்கு ஒரு விவரம் சொல்லாமல், நான் அப்புறம் எல்லா விவரம் சொல்றேன் என்று சொல்லிவிட்டு டாக்டரை பார்த்து, டாக்டர், நீங்க அவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுங்க என்று சொன்னார். டாக்டர் என் அம்மாவை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைத்து போய் என் அம்மாவுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் கண்காணித்து விட்டு பிறகு என் அம்மாவை ஒரு ரூமில் கொண்டு வந்து விட்டார். சார், இவங்க ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு, இனிமே இவங்க குழந்தை பெத்துக்காம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நான் கொடுக்க வேண்டிய மெடிக்கல் அட்வைஸை கொடுத்து இருக்கேன், இனிமே உங்க இஷ்டம் என்று டாக்டர் சொன்னதும் என் அப்பா, டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி தான் நாங்க இருந்து வரோம் என்று சொன்னார். என் அப்பா சொன்னதை கேட்டு எனக்கு ஓரளவுக்கு என் அம்மா உடம்பு பற்றி தெரிந்தது. என் அம்மா இரண்டு நாள் மருத்துவமனையில் இருந்த பிறகு டாக்டர் சொன்னதால் என் அப்பா என் அம்மாவை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தார். என் அம்மா ஒரு மாதம் பூரண ஓய்வு பெற்ற பிறகு மறுபடியும் வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள். என் அம்மாவின் மேனேஜர் என் அம்மா உடல்நிலையை மனதில் கொண்டு அம்மாவுக்கு அதிக சிரமம் இல்லாத வேலைகளை கொடுத்து வந்தார். எனக்கு அப்புறமாதான் குழந்தைகள் பிறக்காததால் என் அம்மாவும் அப்பாவும் என்னை மிகவும் செல்லமாக வளர்த்து வந்தார்கள்.
நான் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாங்கி கொடுத்து என்னை சந்தோஷமாக வைத்து கொண்டு வந்தார்கள். நான் பிகாம் முதல் வருஷம் பாஸ் பண்ணின வருடத்தில் சுதாவுக்கு ஒரு நல்ல இடத்தில் திருமணம் ஏற்பாடு ஆகி இருந்தது. என் பெற்றோர்களும் நானும் சுதாவின் கல்யாணத்துக்கு போய் நாலு வேளையும் அந்த குடும்பத்துடன் சந்தோஷமாக இருந்துவிட்டு வீட்டுக்கு வந்தோம். அந்த வருடம் மகேஷ் பிகாம் பாஸ் பண்ணிவிட்டு பேங்கு பரீட்சை எழுதினான். அவனுக்கு இரண்டு வருஷமாகியும் பேங்கில் வேலை கிடைக்கவில்லை. ஆனால் மகேஷ் விடாமல் பேங்க் பரீட்சை எழுதி வந்தான். நான் பிகாம் பாஸ் பண்ணினதும் மகேஷை போலவே நானும் பேங்க் பரீட்சை எழுதினேன். என் அதிர்ஷ்டம், நானும் மகேஷும் பேங்க் பரீட்சையில் பாஸ் பண்ணினோம். பேங்க் ட்ரைனிங் முடிந்ததும் எங்க இரண்டு பேருக்கும் ஒரே பேங்க் கிளையில் போஸ்டிங் கிடைத்தது. இருவரும் சந்தோஷமாக அந்த கிளையில் வேலை செய்து வந்தோம். அந்த வயதில் வரும் பருவ ஈர்ப்பு எங்கள் இருவருக்கும் இருந்து வந்தது. நான் அந்த ஈர்ப்பை மனதில் போட்டு வந்தேன். மகேஷ் ஒரு நாள் என் கூட லஞ்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போது என்ன பார்த்து, ரமா, நம்ம ரெண்டு குடும்பமும் மிகவும் நெருங்கிய குடும்பம். உன்னே எனக்கும் என்னே உனக்கும் சின்ன வயசுல இருந்து ரொம்ப நன்னா தெரியும். ரெண்டு பேருக்கும் இப்போ பேங்க்ல நல்ல வேலை கிடைச்சிருக்கு. எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள ரொம்ப ஆசையா இருக்கு. உன் அபிப்பிராயம் என்ன? இந்த கல்யாணத்திலே உனக்கு சம்மதமா? நீ சரின்னு சொன்னா நான் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி ஜாதக பரிவர்த்தனை பண்ண ஏற்பாடு பண்றேன் என்று சொல்லிவிட்டு ரமாவின் முகத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தான். ரமா வெக்கப்பட்டு கொண்டே சம்மதம் சொன்னாள். மகேஷ் சந்தோஷப்பட்டு ரமாவை thanks பண்ணினான். பார்க்க அழகு தேவதை போல் இருந்த ரமாவின் மேல் கிளை மேனேஜர் ராமனுக்கும் ஆசை இருந்தது. எப்படியாவது ரமாவை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த மேனேஜர் ரமாவை காரணம் இல்லாமல் தன் ரூமுக்கு கூப்பிட்டு பேச்சு கொடுத்து கொண்டு வந்தார். ரமாவுக்கும் மேனேஜர் அடிக்கடி காரணம் இல்லாமல் தன்னை அவர் ரூமுக்கு கூப்பிட்டு கொண்டு வருவது பிடிக்கவில்லை. அவர் கிளை மேனேஜராச்சே, நம்ம போகாட்டா தப்பா எடுத்துண்டு போறாரே என்று நினைத்து ரமா அவர் அழைக்கும் போதெல்லாம் அவர் ரூமுக்கு போய் பேசி விட்டு வந்தாள். பேங்க் முடிந்து வீட்டுக்கு போகும்போது ரமா ரகசியமாக மகேஷிடம், மேனேஜர் ராமன் தன்னை அடிக்கடி காரணம் இல்லாமல் தன் ரூமுக்கு கூப்பிட்டு பேசுவதை சொல்லி மகேஷை சீக்கிரமாக ஜாதக பரிவர்த்தனைக்கு ஏற்பாடு பண்ண சொன்னாள். மகேஷ் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டு உடனே ஏற்பாடு பண்ணுவதாக சொன்னான். ரமா வீட்டுக்கு வந்து அம்மா அப்பாவிடம் மகேஷ் லஞ்சு நேரத்தில் கேட்டதையும் அதற்கு அவள் சம்மதம் சொன்னதையும் வெட்கப்பட்டு கொண்டு சொன்னாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை மணி நான்கு இருக்கும். சந்திரன் மனைவி சூடாக போட்டிருந்த வாழைக்காய் பஜ்ஜியை ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். மகேஷும் தன் அப்பா பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு பஜ்ஜியை சாப்பிட்டு கொண்டிருந்தான். கமலா மூணு பேருக்கும் சூடாக டீயை போட்டு கொண்டு வந்து டைனிங் டேபிள் வைத்துவிட்டு முகத்தில் வழிந்த வேர்வையை துடைத்து கொண்டிருந்தாள். இதுதான் நல்ல சமயம் என்று நினைத்து மகேஷ் தன் அம்மா அப்பாவை பார்த்து, அம்மா அப்பா, நான் ரமாவை கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப ஆசைப்படுறேன். நான் லஞ்ச நேரத்திலே அவளை கேட்டேன். அவ வெக்கப்பட்டு சரின்னு சொன்னா. நீங்க ஒரு அம்மாவின் அம்மா அப்பாவை பார்த்து எங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா என்று மென்று முழுங்கி கேட்டான். அப்படியா, ராமா உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லிட்டாளா கேட்கவே ரொம்ப சந்தோஷமாயிருக்கு. நான் நாளைக்கு ஆபீஸ்ல கோபால சந்திச்சு அவர் சம்மதத்தை கேட்கிறேன் என்று சொல்லி முடிக்கவில்லை. கமலா, நானும் மாலாவை நாளைக்கு ஆபீஸ்ல நீ சொன்னதை பத்தி கேட்கிறேன் என்று சொன்னதும் மகேஷ் இருவருக்கும் thanks பண்ணினான். கோபாலும் மாலாவும் சம்மதம் சொல்லவே ஜாதக பரிவர்த்தனை பண்ணி ஜாதகங்கள் பொருந்தி இருக்கவே வாத்தியார கூப்பிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு முகூர்த்த நாள் பார்த்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணினார்கள் இரு குடும்பத்தாரும். கோபால் மாலா தம்பதிகள் நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு சின்ன ஹாலா பார்த்து ஏற்பாடு பண்ணி ஜவுளிகள் எல்லாம் வாங்கிவிட்டு மகேஷுக்கு ஆறு சவரனில் ஒரு தங்க செயினும் ஒரு வைர மோதிரமும் வாங்கினார்கள். குறிப்பிட்ட முகூர்த்த நாளில் மகேஷும் ரமாவும் நிச்சயதார்த்தம் விமர்சனையாக நடந்தது. அடுத்த மாதம் மார்கழியாக இருந்தாலும் தை மாதத்தில் வந்த கடைசி முகூர்த்தத்தில் கல்யாண ஏற்பாடு ஆகி இருந்தது. அடுத்த நாள் மகேஷும் ரமாவும் மேனேஜரிடம் தங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்த சந்தோஷ சமாசாரத்தை சொன்னார்கள். அப்படியா, அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன் பார் your happy marriage என்று சொல்லி மகேஷின் கையை பிடித்து குலுக்கி சொன்னார் மேனேஜர். இருவரும் அவருக்கு thanks சொல்லிவிட்டு ரூமை விட்டு வெளியே போனதும் மேனேஜர் ராமன் மனம் கொதித்தது. அவர் தன் மனதில், எனக்கு கிடைக்க வேண்டிய தங்க பதுமையை நீ கல்யாணம் பண்ணிக்க போறாயா மகேஷ்? அவ உனக்கு கிடைக்க மாட்டா. அவ என்னுடைய மனைவி. உனக்கு வெறுமனே நிச்சயதார்த்தம் தானே நடந்திருக்கு. உங்க கல்யாணமே நான் நடக்க விட மாட்டேன் என்று கருவினார். மகேஷும் ரமாவும் பேங்க் வேலை முடிந்து சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது ஹோட்டலிலும் பார்க்கிலும் சந்தோஷமாக நேரத்தை கழித்து சந்தோஷப்பட்டு கொண்டு வந்தார்கள். ஒரு நாள் அந்த மாதிரி சந்தோஷமாக இருந்தபோது ரமா, இந்த பாழா போன மார்கழி மாசம் குறுக்க வராம இருக்க கூடாதா? தை மாசம் ஆரம்பத்திலே நமக்கு ஒரு முகூர்த்த நாள் அமைய கூடாதா? நான் இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் காத்துண்டு இருக்கணும். உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஒரு நாள் போறது ஒரு யுகமாயிருக்கு என்று மகேஷ் சொன்னதும், எனக்கும் அப்படிதான் இருக்கு. என்ன பண்றது, நமக்கு முகூர்த்த நாள் அமைறது நம்ம கையிலயா இருக்கு சொல்லுங்கோ. நாம பொறுமையாக தான் இருத்துண்டு வரணும் என்று சொல்லி வருத்தப்பட்டாள் ரமா. மகேஷை எப்படியாவது ஒரு கேஸில் மாட்டிவிடணும் என்று தீவிரமாக யோஜனை பண்ணி கொண்டு இருந்தார் கிளை மேனேஜர். வழக்கமாக ஹேசில் உட்காரும் வரதன் அன்று காலை தனக்கு உடம்பு சரியில்லை என்றும் இரண்டு நாள் லீவு வேண்டும் என்றும் கேட்டார். மேனேஜர் அவருக்கு லீவை சாங்ஷன் பண்ணிவிட்டு மகேஷை கூப்பிட்டு, மகேஷ், கேசிர் வரதன் ரெண்டு நாள் லீவு, நீங்க ரெண்டு நாளைக்கு கேசில் வேலை பண்ணுங்க என்று சொன்னதும் மகேஷ் ஒத்துக்கொண்டு கேசில் வேலை பண்ண ஆரம்பித்தான். அந்த கிளையில் வேலை பண்ணி வந்த பியூன் பீட்டர் ரொம்ப ஏழை. அவனுக்கு மூன்று பெண் குழந்தைகள், உடம்பு சரியில்லாத மனைவி, வயதான பெற்றோர்களுடனும் ஒரு சின்ன வாடகை வீட்டில் வசித்து வந்தான். மணி பதினொன்று அடித்தது. கேஸில் நிறைய பேர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மேனேஜர் மூளை வேலை செய்ய ஆரம்பித்தது. இந்த மகேஷ் கேஸில் இருக்கும்போதுதான் அவனை ஒரு கேஸில் மாட்டி விடணும் என்று யோஜனை பண்ணி பியூனை தன் ரூமுக்கு கூப்பிட்டார். பீட்டர் மேனேஜர் ரூமுக்குள் வந்ததும் மேனேஜரை பார்த்து குட் மார்னிங் சார் என்று சொன்னான். மேனேஜர் பீட்டரை தன் அருகில் கூப்பிட்டு அவன் கையில் ஒரு இரண்டாயிரம் ரூபாயை திணித்துவிட்டு, பீட்டர், நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும் என்று சொன்னதும் பீட்டர் ஒரு நிமிஷம் யோஜனை பண்ணினான். பிறகு மாத கடைசியாக இருந்ததால் மேனேஜர் கொடுத்த இரண்டாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு, சொல்லுங்க சார், உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும் என்று கேட்டார். உடனே மேனேஜர் பீட்டரிடம் மெதுவாக, பீட்டர், நான் கேஷில் இருக்கும் மகேஷை அர்ஜென்டாக கூப்பிடுறேன்னு அவர்கிட்ட சொல்லி என் ரூமுக்கு வர சொல்லு. மகேஷ் கேபினை விட்டு வந்ததும் நீ அவர் கேஷில் ஒரு பெட்டியில் இருந்து ஒரு இரண்டாயிரம் ரூபாய் கட்டை யாருக்கு தெரியாமல் எடுத்துக்கிட்டு மகேஷ் என் ரூமை விட்டு போனதும் என்கிட்ட கொடு, சரியா என்று சொன்னார். இது மேலிடத்து சமாச்சாரம், நமக்கு என்ன, நமக்கு மாத கடைசி செலவுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு என்று நினைத்து சந்தோஷப்பட்ட பீட்டர், சரி சார் என்று சொல்லிவிட்டு மேனேஜர் ரூமை விட்டு வெளியே வந்து மகேஷ் உட்கார்ந்து கொண்டிருந்த கேஷின் டேபிளுக்கு வந்து, சார், உங்களை மேனேஜர் அர்ஜென்டாக கூப்பிடுறார் என்று சொன்னதும் மகேஷ் கேஷ் கொடுக்க வேண்டியவருக்கு கேஷை கொடுத்துவிட்டு கேஷில் இருந்து பழக்கம் இல்லாத மகேஷ் கேபினை பூட்டாமலே வெளியே வந்து மேனேஜர் ரூமுக்கு போனான். பீட்டர் மேனேஜர் சொன்னது போல் ஒரு இரண்டாயிரம் ரூபாய் கட்டை யாரும் பார்க்காமல் இருக்கும்போது எடுத்து தன் பாக்கெட்டில் போட்டு கொண்டு விட்டு கேபினுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். மகேஷ் மேனேஜரிடம் பேசிவிட்டு தன் கேபினுக்கு வந்ததும் பீட்டர் மேனேஜர் ரூமுக்கு வந்து அவன் பாக்கெட்டில் இருந்த இரண்டாயிரம் ரூபாய் கட்டை மேனேஜரிடம் ரகசியமாக கொடுத்துவிட்டு மேனேஜர் ரூமை விட்டு வெளியே வந்து தன் வேலையை கவனிக்க போனான். அன்று சாயந்தரம் பேங்க் வேலை முடிந்ததும் மகேஷ் மீதி இருக்கும் கேஷை எண்ண ஆரம்பித்தான். அவனுக்கு தேள் கொட்டியது போல் இருந்தது. கேஷில் ரெண்டு லட்சம் ரூபாய் ஷார்ட் வந்தது. பத்து தடவை மறுபடியும் மறுபடியும் எண்ணினான். வேர்த்து கொட்டியது அவனுக்கு. என்ன பண்ணுவதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தான். எல்லோரும் ஒருவர் ஒருவராக பேங்கை விட்டு வெளியே போய் கொண்டிருந்தார்கள். மகேஷ் கேஷில் தனியாக உட்கார்ந்து கொண்டிருப்பதை பார்த்த ரமா தன் வேலையை முடித்துக்கொண்டு மகேஷிடம் வந்தாள். மகேஷ் கண்களில் கண்ணீர் மல்க, ரமா, கேஷ் பேலன்ஸ்ல ரெண்டு லட்சம் ரூபாய் ஷார்ட் வர்றது. நான் எல்லோருக்கும் கேஷை சரியாக தான் எண்ணி கொடுத்தேன். எப்படி ரெண்டு லட்சம் ரூபாய் ஷார்ட் வர்றதுன்னே எனக்கு தெரியலே என்று சொன்னான். மகேஷ் சொன்னதை கேட்டு தூக்கி வாரி போட்டது ரமாவுக்கு. என்ன பண்ணுவது என்று அவளுக்கும் தெரியவில்லை. இதற்கிடையே மேனேஜர் தன் ரூமை விட்டு மகேஷ் கேபினுக்கு வந்து, என்ன மகேஷ், எல்லோரும் வீட்டுக்கு போயாச்சு, நீங்களும் ரமாவும் மட்டும் இன்னும் இருக்கீங்க, என்ன விஷயம் என்று கேட்டார். கண்களில் கண்ணீர் மல்க, சார், மீதி கேஷில் ரெண்டு லட்சம் ரூபாய் ஷார்ட் வர்றது என்று மகேஷ் சொன்னதும் மேனேஜர், என்ன மகேஷ், எப்படி ரெண்டு லட்சம் ரூபாய் ஷார்ட் வரும்? நீங்க பேங்குக்கு வந்தவர்களுக்கு சரியாக தானே கேஷ் கொடுத்தீங்க என்று கேட்டதும் மகேஷ், சார், நான் காசு வாங்க வந்தவர்களுக்கு எல்லாம் சரியாக தான் பணம் கொடுத்தேன் என்று சொன்னான். நான் ஒண்ணு பண்ண முடியாது, கார் ஷார்ட் ரொம்ப சீரியஸான சமாச்சாரம், நான் உங்க மேல ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் என்று சொல்லி போலீஸுக்கு போன் பண்ணினான். போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்ததும் மேனேஜர் எல்லா விஷயத்தையும் விவரமாக சொல்லி மகேஷை அன்று இரவு போலீஸ் ஸ்டேஷனில் வைத்துக்கொண்டு நாளைக்கு கோர்ட்டுக்கு அழைத்து வர சொன்னார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகேஷை தன்னுடன் போலீஸ் ஸ்டேஷனில் அழைத்து போய்விட்டார். ராமா உடனே வீட்டுக்கு வந்து அம்மா அப்பாவிடம் பேங்கில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாள். உடனே கோபால் சந்திரனுக்கு ராமா சொன்ன விஷயத்தை கவலையுடன் சொன்னார். சந்திரன் கமலாவை அழைத்து கொண்டு மகேஷ் லாக்கப்பில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி போய் அங்கிருந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் பார்த்து, சார், என் பையன் நிரபராதி சார், அவனை தயவு செஞ்சு வெளியே விடுங்க என்று கெஞ்சினார். அப்படியெல்லாம் விட முடியாது சார், நான் நாளை உங்க பையனை கோர்ட்டில் ஆஜர்படுத்த போறோம். நீங்க அங்க வந்து சொல்ல வேண்டியதை சொல்லி உங்க பையனை கூட்டிக்கிட்டு போங்க. இன்னைக்கு ராத்திரி அவர் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கணும். நீங்க அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசி விட்டு போங்க என்று சொன்னார். சந்திரனும் கமலாவும் பத்து நிமிஷம் மகேஷிடம் பேசிவிட்டு அழுது கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். வீட்டுக்கு வந்ததும் சந்திரன் ஹைகோர்ட்டில் ஒரு டீலிங் லாயராக வேலை செய்து வந்த மாமா ராமநாதனுக்கு போன் பண்ணி, மாமா, நான் சந்திரன் பேசுறேன். மகேஷை இன்னைக்கு கேஷில் உட்கார சொல்லியிருக்கார் மேனேஜர். மகேஷ் சாயங்காலம் பேலன்ஸ் கேஷ் எண்ணும் போது ரெண்டு லட்சம் ரூபாய் ஷார்ட் வந்திருக்கு. மேனேஜர் போலீஸுக்கு போன் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ண வச்சிருக்கார். மகேஷ் லாக்கப்பில் இப்போ இருக்கான். நாளைக்கு மகேஷை கோர்ட்டில் ஆஜர் பண்ண போறார்களாம். நீங்க தயவு செஞ்சு அவனுக்காக அப்பேராகி மகேஷ் கேஸுக்கு வாதாடி அவனை எப்படியாவது வெளியே கொண்டு வர முடியுமா என்று அழமாட்ட குரலில் கேட்டார். மகேஷ் எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்பில் இருக்கான்னு சொல்லு, நான் மத்ததை பாத்துக்கிறேன் என்று மாமா கேட்டதும் சந்திரன் மாமா பலம் போலீஸ் ஸ்டேஷன்ல என்று சொன்னார். சரி, நான் மேல ஆக வேண்டியதை கவனிக்கிறேன், நீ நிம்மதியா இருந்துட்டு வா என்று சொல்லிவிட்டு போனே ஆப் பண்ணினார் ராமநாதன். அடுத்த நாள் மகேஷ் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினார்கள். ஜட்ஜி இருபக்க வாதத்தையும் கேட்டுவிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் மக்கள் பணம், குற்றவாளி ரெண்டு லட்சம் ரூபாயை உடனே பேங்குக்கு கட்டணம். கேஷ் வேலையில் அஜாக்கிரதையாக இருந்ததால் பேங்க் பணம் ஷார்ட் ஆகி இருக்கிறது. அதற்கு குற்றவாளி தண்டனையை அனுபவித்தே ஆகணும். முதல் முறையாக இருப்பதால் குற்றவாளிக்கு ஒரு வருட சாதாரண சிறை தண்டனை தீர்ப்பை அளிக்கிறேன் என்று சொன்னதும் போலீஸ் மகேஷை மறுபடியும் போலீஸ் வேனில் ஏற்றி போய்விட்டார்கள். சந்திரனும் கலாவும் அழுது கொண்டே வீட்டுக்கு வந்தார்கள். விஷயம் கேள்விப்பட்டு அக்கப்பக்கத்து பிளாட்டில் இருந்தவர்களும் சுதாவும் அவள் கணவனும் மாமனாரும் மாமியாரும் சந்திரன் வீட்டுக்கு வந்தார்கள். எல்லோரும் மகேஷுக்கு கிடைத்த தண்டனையை பற்றி தங்கள் வருத்தத்தை தெரிவித்தார்கள். நீங்கோ என்ன நினைச்சுண்டாலும் சரி, எங்களுக்கு என்னவோ நீங்க மகேஷுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கும் பொண்ணு ரொம்ப ராசியே இல்லாதவ போல தோன்றது. வெறுமே நிச்சயதார்த்தம் தான் ஆகியிருக்கிறது. இதுக்குள்ளே வர்ற போற ஆத்துக்காரரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காளே. அந்த மாதிரி ஒரு ராசி இல்லாத பெண்ணே நீங்க மகேஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம். வேற ஒரு நல்ல பெண்ணை பார்த்து மகேஷுக்கு கல்யாணத்தை பண்ணிக்கோங்களேன் என்று ஒரு வாய் வைத்தாற்போல் சொன்னார்கள் எல்லோரும். அவர்கள் அத்தனை பேரும் ஒரு வாய் வைத்தாற்போல் சொன்னது கமலாவுக்கும் சந்திரனுக்கும் உண்மையாக இருக்குமோ என்கிற சந்தேக விதையை விதைத்தது. அன்று சாயங்காலம் சந்திரனும் கமலாவும் மகேஷ் ஜெயிலில் பார்க்க போன போது வீட்டுக்கு வந்த எல்லோரும் சொன்னதை சொல்லி, எங்களுக்கும் அவ சொல்றது உண்மையாக இருக்கும்னு தான் தோன்றது.
மகேஷ், ரமா உனக்கு வேணாம். நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டு வேற ஒரு நல்ல பெண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அபிப்பிராயம் பட்டிருக்கோம். நீ என்ன சொல்லுற என்று கேட்டதும் மகேஷ் ஆடி போய் விட்டான். அப்படியெல்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்திருக்காதீங்கோ. ரமா மேலே எந்த தப்புமே இல்லை. நான் தான் கொஞ்சம் அஜாக்கிரதையாக என் கேபிளை பூட்டாமல் மேனேஜரை பார்க்க போனேன். பேங்கிலே இதை யாரோ பார்த்துண்டு இருந்து அந்த ரெண்டு லட்சம் ரூபாயை எடுத்துண்டு இருக்கா. நீங்க எனக்கு வேற எந்த பெண்ணையும் பார்க்க வேண்டாம் என்று கெஞ்சினான் மகேஷ். ஆனால் சந்திரனும் கமலாவும் நாங்கள் இந்த விஷ பரீட்சையும் பண்ண தயாரா இல்லை. ஆத்துக்கு வந்து அத்தனை பேரையும் ஒரு வாய் வச்சு சொன்னது போல சொல்லி இருக்கா. இனிமே நாம சரியான ஆக்ஷன் எடுக்காம இருக்க கூடாது. அது பைத்தியக்காரத்தனம். நீ அவ போட்டா ஆறு செயின் சங்கிலியையும் வைர மோதிரத்தையும் கழட்டி எங்க கிட்ட கொடு. நானும் அம்மாவும் அவ ஆத்துக்கு போய் தங்க நெக்லேஸையும் வைர மோதிரத்தையும் கொடுத்துக்கிட்டு எங்களுக்கு இந்த கல்யாணத்திலே சம்மதம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வரோம் என்று பிடிவாதமாக சொல்லவே மகேஷ் அம்மா அப்பா பேச்சை தட்ட முடியாமல் தங்கச் சங்கிலியையும் வைர மோதிரத்தையும் கொடுத்துவிட்டு, அம்மா அப்பா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அவசரப்படுறேன்னு எனக்கு தோன்றுறது. இன்னும் கொஞ்சம் யோஜனை பண்ணி பண்ணுங்கோ என்று கெஞ்சினான் மகேஷ். நாங்க உனக்கு எப்பவுமே நல்லதேதான் பண்ணுவோம். நீ ரமாவை மறந்துடு என்று சொல்லும்போது ஜெயில் அதிகாரி ஒருவர் வந்து, சார் நேரம் ஆயிடுச்சு என்று சொல்லவே சந்திரனும் கமலாவும் மகேஷிடம் சொல்லிக்கொண்டு வீட்டுக்கு வந்தார்கள். அடுத்த நாள் காலையில எழுந்து சந்திரனும் கமலாவும் காப்பியை குடித்துவிட்டு ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு கோபால் வீட்டுக்கு வந்தார்கள். சந்திரனையும் கமலாயும் பார்த்த கோபால் தம்பதிகள், வாங்கோ வாங்கோ, எங்களுக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நமக்கு பகவான் ஏன் இந்த சோதனையை கொடுத்து இருக்கார்? நாங்க மூணு பேரும் உங்க ஆத்துல வரலாம்னு தான் இருந்தோம். அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டேன் என்று சொல்லி வரவேற்றார்கள். ரெண்டு பேரும் சோஃபால உட்காருங்கோ, உங்க ரெண்டு பேருக்கும் காப்பியை போட்டுண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சமையல் ரூமுக்கு போனாள் கமலா. சந்திரன் முகத்தை கோபமாக வைத்துக்கொண்டு, நாங்க உங்க ஆத்துக்கு காப்பி ஒண்ணு சாப்பிட வரையிலே. இந்தாங்கோ நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு போட்ட ஆறு பவுன் தங்க செயின், வைர மோதிரம். உங்க பொண்ணு ரொம்ப ராசியே இல்லாதவன்னு எங்களுக்கும் எங்க உறவுக்காரர்களுக்கும் எங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் படுறது. நாங்க உங்க பெண்ணை நிச்சயம் பண்ண வேளை அவ எங்க பையனை ஜெயிலுக்கு அனுப்பி இருக்கா. எங்களுக்கு இந்த கல்யாணத்திலே கொஞ்சம் கூட சம்மதம் இல்லை. நாங்க எங்க பையனுக்கு வேற ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணதா இருக்கோம் என்று சொல்லிவிட்டு தங்க செயினையும் வைர மோதிரத்தையும் டைனிங் டேபிள் மேலே வைத்துவிட்டு மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பி போய்விட்டார். கோபால் அவர்கள் கூடவே போய், சந்திரா நான் சொல்றத கொஞ்சம் கேளோ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதோ சந்திரன், இந்த கல்யாணத்திலே எங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மதம் இல்லை, நீங்க வேற பையனை உங்க பொண்ணுக்கு பாருங்கோ என்று சொல்லிவிட்டு வாசல் காலியாக போய்க் கொண்டிருந்த ஒரு ஆட்டோவில் ஏறி இருவரும் போய்விட்டார்கள். வீட்டுக்குள்ளே வந்த கோபால் தலையில் கை வைத்து கொண்டு பொத்தென்று சோபால் உட்கார்ந்து கொண்டார். கல்யாணம் நிச்சயம் பண்ண என் பொண்ணுக்கு நான் எப்படி இன்னொரு பையனை பார்த்து கல்யாணம் ஏற்பாடு பண்றது? ரமா நிச்சயதார்த்தம் நின்று போன விஷயம் வெளியே தெரிய ஆரம்பிச்சா நான் ஜாதக பரிவர்த்தனைக்கு போனாலே பையனோட அப்பாவும் அம்மாவும் என்ன பார்த்து, ஏங்க உங்க பொண்ணுக்கு ஏற்கனவே பண்ண நிச்சயதார்த்தம் நின்னு போச்சுன்னு கேட்பாங்களே.
அப்படி கேட்கிறவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது? எப்படி என் ஒரே செல்ல பெண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ண போறேன் என்று சொல்லி அழுதார் கோபால். ஆமாண்ணா, நிச்சயதார்த்தம் நின்று போன சமாச்சாரம் காட்டு தீ மாதிரி எல்லோருக்கும் பரவுமே. அந்த மாதிரி பரவினா யாரும் கல்யாணம் பண்ணிக்க முன் வரமாட்டாளே. நாம இப்போ என்ன பண்ற போறோம்? நேக்கு ஒன்னும் புரியலை என்று சொல்லி கணவன் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு அழ ஆரம்பித்தாள் கமலா. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரமா பொறுமையாக யோஜனை பண்ணினாள். கொஞ்ச நேரம் ஆனதும், நீங்க ரெண்டு பேரும் அழுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. முதல்ல உங்க அழுகை நிறுத்துங்கோ. இப்போ என்ன ஆயிடுத்து? அவ ரெண்டு பேருக்கும் அவ உறவுகளுக்கும் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொன்னது நியாயமாயிருக்கு. அவ இங்கே வந்து சொல்லிட்டு போயிருக்கா என்று சர்வசாதாரணமாக சொன்னாள் ரமா. உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு ரமா. ஆம்படையானும் பொண்டாட்டியும் நம்மாத்துல வந்து நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு போட்ட செயினையும் வைர மோதிரத்தையும் திருப்பி கொடுத்துக்கிட்டு உன்னை ஒரு ராசி இல்லாத பொண்ணுன்னு சொல்லிவிட்டு கல்யாணத்தை நிறுத்தி விட்டு போயிருக்கா. நீ என்னவோ அவ பண்றது நியாயம்னு கூலா சொல்லிட்டு நின்னுட்டே இருக்கே. அவ சொன்னதை கேட்டு உனக்கு ரத்தம் கொதிக்கலையா என்று கத்தினாள் கமலா. நான் மகேஷை உயிருக்கு உயிரா ஆசைப்பட்டேன். அவரும் என்னை ஆசைப்பட்டார். கல்யாண முகூர்த்த தேதி இன்னும் சீக்கிரமா இருந்தா அவர் என் கழுத்திலே தாலி கட்டியிருப்பார். என் அதிர்ஷ்டம் கல்யாண முகூர்த்த நாள் ரொம்ப தள்ளி கிடைச்சிருக்கு. மகேஷ் நாம நிச்சயதார்த்தத்துக்கு போட்ட செயினையும் மோதிரத்தையும் கழத்தி கொடுத்திருக்காரே. அவருக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு தெரிகிறது. அவருக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு அந்த பகவான் என் தலையில் எழுதல. அதான் நான் வாங்கிட்டு வந்த வரம். இனிமே எனக்கு வேற எந்த ஆணையும் கல்யாணம் பண்ணிக்க மன சம்மதம் தரல. என் வாழ்க்கை ஒரு இலவு காத்த கிளி கதையாட்டும் ஆயிடுத்து என்று சொல்லிவிட்டு யோஜனை பண்ணினாள் ரமா. கொஞ்ச நேரம் ஆனதும், அம்மா அப்பா, நான் மறுபடியும் அந்த பேங்க் வேலைக்கு போக போறதில்லை. என் பேங்க் வேலையை நான் ரிசைன் பண்ணிட்டு ஒரு பெண்கள் மட்டும் படிக்கும் பள்ளிக்கூடத்திலே ஒரு வாத்தியாரா வேலைக்கு அப்ளை பண்ணி அதிலே சேர்ந்து அங்கே படிக்கும் பெண் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு வந்து என் வாழ்க்கையிலே எந்த ஆண்வாடையும் படாம அமைதியா கழிச்சுட்டு வர்ற போறேன். இதுதான் என் தீர்மான முடிவு என்று சொல்லிவிட்டு பாத்ரூமுக்கு போய் தலை குளித்து விட்டு வந்தாள் ரமா. மகேஷை அறவே மறந்துவிட்டு அடுத்த மாதமே ரமா பெண்கள் மட்டும் படிக்கும் பள்ளிக்கூடத்தில் காமர்ஸ் பாடம் சொல்லிக் கொடுக்கும் வாத்தியாராக வேலைக்கு சேர்ந்தாள். அவள் அம்மா அப்பா காலம் முடிந்த பிறகு ரமா ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கிக் கொண்டு ஒரு தனி மரமாக தன் மீதி காலத்தை சந்தோஷமாக கழித்து வந்தாள்.